ஓம் திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. திருமந்திரம் நான்காம் தந்திரம் ஐந்தாவது அத்தியாயமாக சக்தி பேதம் என்று நாம் 1056வது மந்திரம் சிந்திக்க உள்ளோம்.
பராசக்தி மாசக்தி பல்வகையாலும் தராசக்தியாய் நின்ற தன்னை உணராய் புராசக்தி ஊழிகள் தோறும் உடனே புராசக்தி புண்ணியம் ஆகிய போகமே.
பராசக்தி, தராசக்தி, உராசக்தி, புராசக்தி அப்படின்னு நான்கு வரிகள்ல அந்த பாடல்ல சொல்ல வருகின்றார். பராசக்தி மாசக்தி பல்வகையாலும். இப்ப இந்த பரா அப்படின்றது வந்து நமக்கு தெரியும், பரந்த உலகத்துக்கெல்லாம் உரிமையானவள். அவள் வந்து மாபெரும் சக்தி பெற்றவள் பல வகையாலும் அப்படின்னு ரொம்ப சுருக்கமா சொல்றாருங்க. அடுத்த வரியில பார்த்தோம்னா தராசக்தியாய் நின்ற தன்மை உணராய் அப்படின்றார். இந்த தரான்னா இந்த பூமிக்கு சக்தியாக நிற்கின்றாய், அந்த தன்மையை நாம உணரணும். அதாவது மிக பெரியவள், எல்லா விதத்திலும் சக்தி வாய்ந்தவள், எல்லா வகையிலும் சக்தி வாய்ந்தவள் இங்க பூமியிலும் இருக்கின்றார் அப்படின்ற தன்மை வந்து உணரணும். இந்த உடல் கொடுத்திருக்கிறது எதற்குன்னா, உயிர் வந்து அறிவுள்ளது, ஆனா அறிவித்தால் தான் அறிவும். அப்படி இருக்கின்ற அந்த விஷயத்த நாம வந்து இந்த அருமையான உடலை கொடுத்திருக்கிறாரு, இதை வச்சுக்கிட்டு நம்ம எப்படி இந்த உயிரை அடையிறது, உயிரினுடைய மூலத்தை தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு சொல்லும் போதுதான் நமக்கு இந்த இறை சிந்தனையை மேலோங்கும் அப்படின்றாங்க. ஏன்னா உலகம் ஒண்ணுதான், உலகம் பார்க்கறதெல்லாம் உலகம் அவ்வளவுதான் அப்படின்னு பேசுறது வந்து உலகாயுதம். அப்ப இந்த உலகாயுதம் பேசிட்டு நம்ம மட்டும் போயிட்டே இருக்கலாம். அது இல்லாம இதற்கு அப்பாற்பட்டு ஒரு சக்தி இருக்கின்றது, அது சிவமாகவும் இருக்கின்றது, இயங்கும் சக்தியாகவும் இருக்கின்றது அப்படின்னு சொல்றதுதான் இந்த தராசக்தியாய் நின்ற தன்மையை உணர வேண்டும் அப்படின்றாங்க. அடுத்த வரி உராசக்தி ஊழிகள் தோறும் உடனாம் அப்படின்றாங்க. அப்ப அந்த சக்தி வந்து தொடர்ந்து இருக்குது. நம்ம எத்தனை வினப்பயனுக்கேற்ப நிறைய என்ன சொல்றதுங்க, நம்ம செஞ்சிருக்கின்ற வினப்பயனுக்கேற்ப தொடர்ந்து நமக்கு ஒரு ஒரு பிறப்பு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். ஆனா எல்லா பிறப்பிலும் கூட இருக்குது உராசக்தி, தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்குது ஊழிகள் தோறும். ஏன்னா ஊழிய நம்ம உடைச்சிட்டு தான் வெளியில வரணும். அப்போ உடனாகவும் இருக்கின்றாள் அப்படின்றத நம்ம இங்க உணர முற்படணும் அப்படின்ற சொல்றாங்க. அப்புறம் புறாசக்தி புண்ணியம் ஆகிய போகமே. இந்த புறான்னா சிவசக்தி. அதை வந்து வெறும் சக்தின்னு சொல்றதை விட அது சிவனோடு சேர்ந்த சக்தி, அது நமக்கு புண்ணியம் தரக்கூடியது, அதுதான் நமக்கு போகமே அப்படின்னு இந்த பாடல்ல முடிக்கிறாரு. அப்ப சிவசக்தி தான் அனைத்திலும் மேலானது அப்படின்னு சொல்ல வராங்க. அதோடு இல்லாம சர்வ வியாபியாக உள்ளது, எங்க பார்த்தாலும் பரவி உள்ளது. உயிர்கள் வந்து வீடு பெற்றுக்கு துணையாக இருப்பது. அப்ப நாம யாரு, நமக்குள்ள இருக்கிற உயிர் என்ன, ஆன்மா என்ன சொல்லுது, அது எதை நினைக்க தோணுது. ஏன்னா மனம்ன்றது எப்பயுமே கான்ஸ்டன்டா ஸ்டேபிளா இருக்கிற ஒரு நிலைமைக்கு நம்ம கொண்டு வந்துட்டோம்னா இறைவனை டப்புன்னு பிடிச்சி விடலாம். அதுதான் முடியல. அதுக்காக தான் நம்ம சரியை கிரியை யோகம் அப்படின்னு பல படிநிலைகளை வந்து தாண்டக்கூடிய நிலைகளெல்லாம் இருக்குது. எதனால அப்படின்னு சொன்னோம்னா நம்ம உள்ளத்தை மனதை வந்து கேப்சர் பண்ண முடியறது இல்லை, வெளியில அலைப்பாஞ்சிக்கிட்டே இருக்கின்றது. அப்ப இதுக்கெல்லாம் மேல அந்த சக்தி இருக்குது, சக்தியை உணரணும் அப்படின்றதெல்லாம் நமக்கு சொல்ல வரக்கூடிய விஷயமாக இருக்கிறத இங்க நம்ம உணரணும். அப்ப பொறுமையா பொதுவாக எல்லாம் சொல்லலாம் அப்படின்னா பராசக்தி வந்து ரொம்ப மேன்மையானவளாக இருக்கின்றாள், எல்லாவற்றுக்கும் ஆதாரமாகவும் இருக்கின்றாள், எங்கும் பரவி இருக்கின்றாள். ஊழிகள் தோறும் உயிர்களை காப்பதற்காக அவளுக்கு ஆற்றல் ஒன்று, கூடவே நம்ம கூடவே சிவன் கூடவே பயணிக்கின்றாள். அந்த புண்ணிய பயனை தரும் இவ்வாழ்வு அவள்கிட்ட நம்ம சரண்டர் அடையணும் அப்படின்றத அந்த பாடலை சொல்றதாக நான் உணர்கின்றேன். மிக்க நன்றி. வாருங்கள் விந்தியாம்மா, வணக்கம். விந்தியாம்மா.
அனைவருக்கும் வணக்கம். ஓம் நமச்சிவாய போற்றி, ஓம் நமசிவாய போற்றி, ஓம் திருமூலரே போற்றி. 1056வது திருமந்திரம். பராசக்தி மாசக்தி பல்வகையாலும் தராசக்தியாய் நின்ற தன்மையுணரா உராசக்தி ஊழிகள் தோறும் உடனே புராசக்தி புண்ணியமாகிய போகமே. தராசக்தி என்றால் தாங்கும் சக்தி, உராசக்தி என்பதன் பொருள் பொருந்தும் சக்தி, புராசக்தி என்பது அருளும் சக்தி. புறா அப்படின்னா புறக்கும், புராசக்தினா திரிபுரை சுந்தரி, பராசக்தி எங்கும் வியாபத்துள்ள சக்தி.
அன்னை பராசக்தி எல்லா விதத்திலும் மிக பெரும் ஆற்றலுடைய அருட்சக்தியாகும். உலக உயிர்களை தாங்கும் ஆதார சக்தியாக இருப்பவளும் அவளே என்பதை உணர்க என்கிறார் திருமூலர். ஊழிகள் அப்படின்னா யுகங்கள் தோறும் பரவி நின்று அருள் பாலிக்கும் பராசக்தி அவளே. உயிர்களுக்கு புண்ணிய பலனை தந்தருளும் பேரின்ப வாழ்வும் அவளே என்பது திருமந்திரத்தினுடைய பொருள். இதற்கு இணையான பாடல் அபிராமி அந்தாதி அபிராமி பட்டர் மனமுருகி வேண்டுகிறார். 27வது பாடல். உடைத்தனை வஞ்ச பிறவியை உள்ளம் உருகும் அன்பு படைத்தனை பத்ம பத யுகம் சூடும் பணி எனக்கே அடைத்தனை நெஞ்சத்து அழுக்கையெல்லாம் நின் அருட்புணலால் துடைத்தனை சுந்தரி நின் அருள் ஏதென்று சொல்லுவதே என்று பாடியுள்ளார். இதன் பொருள், உடைத்தனை வஞ்ச பிறவியை, வஞ்சனையுடைய பிறவியை தகர்த்து விட்டாய். உள்ளம் உருகும் அன்பு படைத்தனை, உள்ளம் கசிந்து உருகும் அன்பினை தோற்றுவித்தாய். நெஞ்சத்து அழுக்கையெல்லாம் நின் அருட்புணலால் துடைத்தனை, நினது அருளால் உள்ளத்து மாசுக்கள் அனைத்தையும் உனது அருளாகிய நீரால் போக்கி தூய்மையாக்கினாய். பத்ம பதயுகம் சூடும் பணி எனக்கே அடைத்தனை, நினது தாமரை திருவடி இணையை தலையில் சூடும் பணியை என்னிடம் ஒப்படைத்தாய். சுந்தரி நின் அருள் ஏதென்று சொல்லுவதே. சுந்தரி என்றால் பேரழகுன்னு அர்த்தம். பேரழகியே இவ்வாறெல்லாம் செய்த நினது திருவருளின் திறத்தை என்னவென்று கூறுவேனே என வியந்து மனமுருகி பாடியுள்ளார் அபிராமி பட்டர். வாய்மொழி கேட்ட அனைவருக்கும் நன்றி, வணக்கம். சிவ சிவ. திருச்சிற்றம்பலம்.
நன்றி, நன்றிங்கம்மா. வாருங்களம்மா கிருத்திகாம்மா, வணக்கம்.
வணக்கம். என்னுடைய நான் பாட்டு கூட பார்க்கல, ஒரு 2 மினிட்ஸ் கொடுங்களேன். வேற யாரும் இல்லையா?
ஓகே, நீங்க பொறுமையா வாங்கம்மா. அர்த்தநாரி ஐயாட்ட பேசிட்டு இருக்கிறோம். அர்த்தநாரி ஐயா, உங்கள் பார்வையில் இந்த பாடல்.
இல்லை, என்னுடைய பார்வையில் இல்லை. கிருத்திகா வர வரைக்கும் என்னன்னு கேட்டோம்னா, இந்த சக்தி அப்படிங்கிறது வியாபகம் அப்படின்னு சொல்லுவோம் ஆன்மீகத்துல. அதுவும் குறிப்பா சைவ சித்தாந்தத்துல வியாபகம் வியாப்தி அப்படின்னு ரெண்டு வார்த்தை சொல்லுவோம். இந்த வியாபகம் அப்படிங்கிறது என்னன்னா பரவி இருப்பது. எப்படி பரவி இருப்பது அப்படின்னா எங்கும் பரவி இருப்பது, எல்லா இடங்களிலும். அதாவது மிக நுட்பமான இடங்களிலிருந்து மிக பெரிய இடம் வரையிலும் எல்லா இடங்களிலும் பரவி இருப்பவர். அதனாலதான் சக்தி அப்படின்னு சொல்றோம். இந்த சக்தி அப்படிங்கிறது பார்த்தோம்னா எல்லா தெய்வங்களுக்கும் பாதியாக இருக்கும். இப்ப பிரம்மா அப்படின்னா கண்டிப்பா சரஸ்வதி பக்கத்துல இருக்கணும். சரஸ்வதி இல்லைன்னா பிரம்மா வந்து படைக்கும் தொழிலை செய்ய முடியாது. ஏன்னா படைக்கும் போதே அறிவோட படைக்கணும். அதனால அவங்களுக்கு சரஸ்வதி இருக்கணும். திருமால் வந்து காப்பவர். ஒரு விஷயத்தை நம்ம வந்து காப்பாத்தணும்னா கண்டிப்பா செல்வம் வேணும். அதனால லக்ஷ்மி திருமகள் இல்லைன்னா திருமாலால இந்த உலகத்தை காக்கும் தொழில் அப்படிங்கிறத அவரால செய்ய முடியாது. அதே மாதிரி ஒவ்வொருவருக்கும் நிறைவா பார்க்கக்கூடிய ஐந்தாவதா பார்க்கக்கூடிய சதாசிவம் இருக்கார்ல, அவருக்கும் மனோன்மணி அப்படிங்கிறவங்க இல்லைன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படிங்கிறது தான். இவங்கெல்லாம் இருக்கிற வரைக்கும் சக்தியோடு செயல்படுவாங்க. இவங்க இல்லைன்னா சிவமேன்னு இருப்பாங்க அப்படிங்கிறது தான். நம்ம கூட ஊர்ல எல்லாம் பார்ப்போம், ஒருத்தர் நல்லா செழிப்பா சுறுசுறுப்பா இருந்தாருன்னா சக்தி இருக்குது, அவர் நல்லா இருக்காருன்னுவாங்க. அப்படியே அமைதியா வீட்டோட, அதாவது எதுவுமே பண்ணாம கம்முன்னு இருந்தா சிவனேன்னு இருக்காரு அப்படின்னுவாங்க. அது மாதிரி அதனாலதான் சக்தி தழைக்கும் சிவமும் அப்படின்னு அபிராமி பட்டர் கூட 29வது பாட்டுல சொல்வாரு. அததான் வந்து இங்க பராசக்தி அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. கிருத்திகா வந்துட்டீங்களா? சரி, நன்றி நன்றி நன்றி.
ஆமாய்யா. நன்றி நன்றி நன்றி. மன்னிக்கணும், இன்னைக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
இல்ல இல்ல, நீங்க வாங்க வாங்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. நன்றி.
இந்த பாடல் எல்லாருமே வாசிச்சிருப்பீங்க. ஆனாலும் என்னுடைய தெளிவுக்காக நான் ஒரு முறை வாசிச்சுக்கிறேன். பராசக்தி மாசக்தி பல வகையாலும் தராசக்தி தாய் நின்ற தன்மையுணராய் புராசக்தி ஊழிகள் தோறும் உடனே பராசக்தி புண்ணியமாகிய போகமே அப்படின்றார். அப்போ ஒரு ஒரு புண்ணியமாகிய போகமே அப்படின்னா என்ன அப்படின்ற ஒரு பொருளை நம்ம புரிஞ்சுக்கணும். அந்த கடைசி முடிப்பு தான் ரொம்ப அற்புதமான ஒரு முடிப்பு. ஏன்னா அடுத்த பாடல்ல அதனுடைய ஒரு விஸ்தீரணத்தை வந்து சொல்லுவார். அப்போ புண்ணியமாகிய போகமே அப்படின்னா என்னது? ஒரு ஒரு விஷயம் நடக்கும்போது நம்ம என்ன செய்வோம் அப்படின்னாக்க, கஷ்டப்பட்டு ஒரு விஷயம் பண்ணுவோம், அதனால ஒரு நன்மை கிடைக்கும். இப்போ மலை ஏறுறோம் அப்படின்னா, மலை ஏறி ஒரு கோயிலுக்கு போறோம் அப்படின்னாக்க, அந்த கோயிலுக்கு மலை ஏறக்கூடிய அந்த நேரம் வந்து நம்ம வந்து கொஞ்சம் கஷ்டப்பட்டுதான் ஏறுவோம். ஆனா அங்க போய் இறைவனை வந்து அற்புதமா தரிசிக்கலாம், நல்ல காத்து இருக்கும். மலை கோயில்ல இதெல்லாம் ஒரு பெரிய அட்வான்டேஜ். அதுக்கே இப்ப என்ன பண்றாங்க, விஞ்சி வச்சிடுறாங்க. விஞ்சி வச்சோன்னா என்ன பண்றோம், நம்ம நேரடியா போய் இங்க மலையடி வாரத்துல ஏறி போய் அங்க மேல அழகா போய் நின்றுறோம். அப்போ அந்த மாதிரி இது வந்து போகத்தை தரக்கூடிய ஒரு செயல், புண்ணியமாகிய போகமே அப்படின்னா ஒரு செயலை செய்யறதே ரொம்ப ஆனந்தமா இருக்குமா. எப்போ அப்படின்னா அவளுடைய காலடியில் சேரும் பொழுது அப்படின்ற ஒரு பொருளை வந்து இந்த இடத்துல நம்ம புரிஞ்சுக்கலாம். அப்போ பராசக்தி புண்ணியமாகிய போகமே அப்படின்னு சொல்றாரு. அப்போ அவளை பற்றி கொள்வது, அவளை பற்றிய பின் நாம் செய்யக்கூடியது. 2-3 பாடல் முன்னாடி சொன்னாரு, என்ன பண்ணினாலும் அது அவளுடைய வேலை அப்படின்ற ஒரு அறிவார் கருமம் அவளிச்சை அப்படின்னு சொன்னாரு இல்லையா? அப்போ அந்த அறிவார் கருமம் அவளிச்சை அப்படின்னு சொல்லும் பொழுது என்ன பண்ணாலும் அந்த வேலை புண்ணியமாகிய போகமாக போய்விடும். நான் அப்பவே சொன்னேன், என்ன பண்ணாலும் அது கோயிலுக்கு போனாலும் சரி, இல்ல காய்கறி நறுக்கி கொடுத்தாலும் சரி, எல்லாமே அவளுடைய இச்சை, அவளுக்காக பண்றோம். கிருஷ்ணார்ப்பணம்னு சொல்லுவாங்க வைஷ்ணவர்கள். அப்ப அது என்ன அர்த்தம் அப்படின்னாக்கா, அது அவனுக்காக தான், எது பண்ணாலும் அவனுக்காக தான், என்ன சாப்பிட்டாலும் அவனுக்காக தான். அப்ப அந்த மாதிரி நம்ம வந்து கருமம் அவளிச்சை என்று எடுத்துக்கொண்டு நாம் எதை செய்தாலும் என்ன நடக்கும் அப்படின்னாக்கா அதுவே புண்ணியமாகிய போகமாக மாறிவிடும், சந்தோஷம் தரக்கூடியதாக, அவளுடைய காலடியில் நம்மை கொண்டு சேர்ப்பதற்கான ஒரு ஸ்டெப் முன்னாடி வைப்பதற்கான ஒரு செயலாக மாறிவிடும் அப்படின்னு சொல்றாரு. எப்போ அப்படிங்கும்போது ஏன்னா பராசக்தி மாசக்தி பல்வகையாலும் தராசக்தியாய் நின்ற தன்மை உணரும் பொழுது, அப்போ இந்த எது பண்ணாலும் அவதான் அப்படின்னா இதை ரிவர்ஸ்லயும் பார்க்கலாம். நம்ம எல்லாமே அவதான், அதனால நம்ம வந்து எது பண்ணினாலும் அவளுக்குத்தான் செய்கிறோம் அப்படிங்கிற ஒரு உணர்தலும் ஒண்ணு இல்ல. அப்ப எல்லா இடத்துலயும் அவளையே நம்மளால பார்க்க முடியும். ஆனா இது ஒரு வகை. இன்னொரு வகை இப்படி ரிவர்ஸ்லயும் போலாம். நம்ம எல்லாவற்றையும் அவளுக்காக தான் செய்கிறோம் அப்படின்னு நம்ம நினைச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் எல்லாத்துலயும் அதை பார்க்கலாம். சோ இந்த இடத்துல நான் கரெக்டா சொல்றேன்னா உங்களுக்கு புரியுதான்னு எனக்கு தெரியல, இல்ல நான் கரெக்டா சொல்ல முடியுதான்னு எனக்கு தெரியல. இப்போ நம்ம வந்து ஒரு விஷயத்த பார்க்கிறோம், இதுவும் அர்த்தநாரி ஐயா தான், இதுவும் அர்த்தநாரி ஐயா தான், இதுவும் அர்த்தநாரி ஐயா தான் அப்படின்னு இந்த சபையில இருக்கிற அத்தனை பேரும் அர்த்தநாரி ஐயா நம்ம நினைச்சுக்கிட்டோம்னாக்க நம்ம என்ன பண்ணுவோம், யாருக்கு எதை கொடுத்தாலும் அர்த்தநாரியாக்கு கொடுக்குற அதே மரியாதையோட நம்ம பண்ணுவோம். இது வந்து ஒரு விஷயம் இப்படி பார்க்கிறது. இல்ல அப்படின்னா எனக்கு தெரியும் அது கிருத்திகான்னு, ஆனா நான் கிருத்திகாக்கும் அர்த்தநாரியாக்கு கொடுக்குற அதே மரியாதையை கொடுப்பேன், விந்தியாமாக்கும் அதே மரியாதையை கொடுப்பேன், அர்த்தநாரியாக்கு கொடுக்கக்கூடிய அதே மரியாதையை கொடுப்பேன் அப்படின்னு சொல்லும் போது நம்ம இங்கிருந்து அங்கு உணர்கிறோம். அப்படி இல்லாம நம்ம ரெண்டு பக்கமும் உணரலாம், அங்கிருந்தும் இங்கும் உணரலாம், இங்கிருந்தும் அங்கும் உணரலாம். அததான் சொல்றாரு, பராசக்தி மாசக்தி பல்வகையாலும் தராசக்தியாய் நின்ற தன்மை உணராய். அப்ப அந்த இடத்துல அப்படி புரிஞ்சுக்கோ. அப்போ உணராய் அப்படின்னா உணர்ந்து கொள் அப்படிங்கிற மாதிரி நம்ம இந்த இடத்துல புரிஞ்சுக்கணும். அப்போ எல்லாமே அவள் தான் புரியும் போது எந்த காரியம் செய்தாலும் அது அவளுக்கு செய்யக்கூடிய காரியம். எல்லாமே அவளுக்கு செய்யக்கூடிய காரியம்னு செய்யும் போது எந்த காரியத்தை செய்கிறோமோ அதுவே அவளாக நிற்பாள். அப்பேற்பட்ட சக்தி எப்படி நிற்கிறதாம், புராசக்தி ஊழிகள் தோறும் உடனே தராசக்தியாய் நின்று அப்படின்னு நம்ம இந்த வார்த்தைய அந்த இடத்துல தராய் அப்படி ஆதாரம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த தராய் சக்தி ஊழி பல்வகையாலும் தராய் சக்தி அப்படின்னா அது வந்து ஆதாரமாக நிற்கக்கூடியது. நம்ம ஏற்கனவே ஒண்ணு பார்த்தோம். என்ன பார்த்தோம்னா ஊழி மொத்தமும் ஒடுங்கி ஜல பிரளயமா இருக்கு. விஷ்ணு வந்து யோக நித்திரையில இருந்து முழிக்கிறாரு. அவரு பார்த்தா ஒரே தண்ணியா இருக்கு உலகம் பூரா. என்னன்னு தெரியல, எதுவும் புரியல, என்ன பண்ணணும்னு தெரியல. அப்போ அவருடைய தொப்புள் கொடியிலிருந்து பிரம்மன் வருகிறார். அப்போ இந்த மாதிரியான ஒரு நேரத்துல அவருக்கு ஏதோ ஒரு பாதி ஸ்மரணை கேட்கறது, மந்திரத்தோட ஸ்மரணை கேட்கறது அப்படின்னு அந்த பாதி ஸ்மரணைய வந்து அவர் வந்து மீண்டும் மீண்டும் ஸ்மரிக்கிறார் அந்த மந்திரத்தை. அப்ப வந்து அவர் வந்து தேவியினுடைய புஷ்பக விமானம் வந்து பிரம்மா விஷ்ணு சிவன் மூவரையும் எடுத்துட்டு போறது அப்படின்னு நம்ம பார்த்தோம். இது வந்து தேவி பாகவதத்துல ஒரு புராணமா வரும். அப்போ நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா, அந்த மணி தீபம் அப்படிங்கிற இடத்துல லக்ஷ்மிமா ரொம்ப அழகா அந்த வார்த்தையை எடுத்து கொடுத்தாங்க. நான் முதல் நாள் சொல்லும் போது அந்த வார்த்தையை விட்டுட்டேன். மணி தீபத்துக்கு போகும்பொழுது அது எங்க அங்க என்ன இருக்குன்னா ஒரு ஃபுல் ஃபிளட்ஜ் உலகமே அந்த இடத்துல இருக்கு. எத்தனை வகையான கோட்டைகளோடு, எத்தனை வகையான தெய்வங்களோடு, அத்தனை காவல்களோடு உலகமே நீர்ல ஆழ்ந்திருக்கு. ஊழிக்காலம், ஆனால் தேவியினுடைய மணி தீபம் அங்கு இருக்கிறது அப்படின்னு நம்ம பார்த்தோம். அப்போ இதற்கு முன்னாடி நம்ம எல்லா புராணங்கள்லயும் என்ன பார்ப்போம் அப்படின்னாக்கா, ஏதோ ஒரு சக்தியில வந்து ஐம்பூதங்கள்ல ஒரு பூதத்துல இந்த உலகம் ஒடுங்கிவிடும் அப்படின்னு பார்த்தோம். அப்ப அந்த ஒடுங்கக்கூடிய தன்மையிலும் தேவியினுடைய மணி தீபம் அவளுடைய ஆட்சி அடங்கி இருக்கிறது அப்படிதான் நம்ம புரிஞ்சுக்கணும் இந்த மணி தீபம் அப்படிங்கிற விஷயத்த. அப்ப அவளுடைய ஆட்சி, அதனால்தான் உராசக்தி ஊழிகள் தோறும் உடனே பராசக்தி அப்படிங்கிறார். அப்போ அந்த மாதிரி அவள் ஊழி நேரத்தில் கூட அந்த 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 அப்ப கூட ஒரு ஃபோர்ஸ் இருக்கணும்ல. ஒரு மூட்டை இருக்கு, அந்த மூட்டைக்குள்ள எல்லாத்தையும் போட்டு நம்ம வாயை கட்டி வச்சிட்டோம். அப்ப அந்த கட்டுறதுக்கு ஒரு கயர் இருக்கு, அந்த கயரோட ஒரு ஃபோர்ஸ் இருக்குல்ல, அதனாலதான் அது இருக்கு. நீங்க பாருங்க, தென்னை மூட்டையை கட்டி வச்சிருப்போம், அந்த கயிறு வந்துருச்சுன்னா தென்னை காய் பூரா கீழே உருளும். அப்படி இல்லாம அந்த கயிறுல ஃபோர்ஸ் இருந்தாதான் அந்த தென்னங்காய் உள்ள இருக்கும். அப்ப அந்த ஃபோர்ஸ் ஆகவும் அவளே இருக்கிறாள். ஊழிகள் தோறும் இந்த உலகத்தில் எதுவுமே இருந்தாலும் எதுவுமே இல்லாட்டாலும் அவள் தான் இருக்கிறாள். அதனாலதான் சொல்றாரு பராசக்தி மாசக்தி அப்படின்றாரு. எனக்கு பராசக்தின்னு சொன்ன உடனே பாரதியார் தான் ஞாபகம் வருவாரு. அவர் இதை உணர்ந்திருக்கிறாரு. அந்த அந்த உணர்ந்திருக்கக்கூடிய அந்த ஒரு தன்மையிலதான் எப்பவுமே சொல்லுவோம், பாரதிய வந்து எல்லா நேரத்திலயும் நம்ம நினைவு கொள்ள முடியும். அப்ப அதுவும் இந்த பராசக்திங்கிற வார்த்தையை பார்த்தா அடுத்த நிமிஷம் வந்து அந்த பராசக்தியோட அந்த நினைவு, பாரதி வந்து பராசக்தியோடு இருக்கக்கூடிய அந்த தன்மைதான் எனக்கு ஞாபகம் வரும். அப்போ இதை உணர்ந்ததுனால்தான் அவர் வந்து அவ்வளவு அழகா பராசக்தியை வந்து கொண்டாடி இருக்கிறாரு. இது வந்து ரொம்ப ரொம்ப சூட்சுமமானது. அதாவது ஊழிகள் விஷயமே இல்லாம எல்லாமே ஒரு பூதத்துல அடங்கி இருக்கு. ஆனா அந்த அடங்கக்கூடிய அந்த நேரத்திலையும் என்ன நடந்திருக்கு அப்படின்னாக்கா, தேவியினுடைய கிருபையினால அவளுடைய சக்தி தான் நிறைந்திருக்கிறது. அதை உணர்ந்து கொண்டால் நாம் எல்லாமே புண்ணியமாகிய போகமாக, நாம் செய்யக்கூடிய அனுபவிக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் போகமாக மாறும். அதுவும் எத்தகைய போகம்? புண்ணியமாகிய போகமாக மாறும். அதான் அந்த இடத்துல முக்கியம். நம்ம செய்யக்கூடிய செயல் நன்மை தரக்கூடியதாக, யாருக்கு நன்மை? இந்த ஆன்மாவிற்கு நன்மை தரக்கூடியதாக அமைய வேண்டும் அப்படிங்கிறதுதான் உண்மை. சோ இந்த இடத்துல 2-3 விஷயம் இருக்கு. என்ன செயல் செய்தாலும் அது ஆன்மாவிற்கு நன்மை தரக்கூடியதா. ஏன்னா நம்ம இந்த பிறவிக்கு நன்மை தரக்கூடிய செயல் செஞ்சாலும் நன்மையோ தீமையோ மீண்டும் மீண்டும் பிறவி வந்துகிட்டே இருக்கும். அப்ப இந்த ஆன்மாவிற்கு நன்மை தரக்கூடிய செய்தியை செயலை நம்ம செய்துட்டோம் அப்படின்னாக்க அப்புறம் பிறக்கணுமா வேண்டாமாங்கிறத அவ முடிவு பண்ணிப்பா. அப்ப அத்தகைய போகம் தர, அதுதான் புண்ணியமாகிய போகம். அத்தகைய போகத்தை நமக்கு அருள்பவள் யாராக இருக்கிறாள் அப்படின்னா பராசக்தியாக இருக்கிறாள். அவள் எத்தகையவள் அப்படின்னாக்க எல்லாவற்றையும் தாங்கக்கூடியவளாக இருக்கிறாள். எல்லாவற்றையும் தான் எல்லாவற்றிற்கும் ஆதாரமானவளாக இருக்கிறாள். அத்தகைய எந்த மாதிரி ஆதாரம்னா ஊழி காலத்துல கூட இந்த உலகம் ஒடுங்கி இருப்பதற்கான ஆதாரத்தை அளிப்பவளாக அவள் இருக்கிறாள் அப்படின்னு சொல்லி அவளோட மிகப்பெரிய வியாபகத்தை சொல்றாரு. இத வந்து தேவி கீதையில வந்து இன்னும் ரொம்ப அழகா ரொம்ப பெருசா சொல்லியிருப்பாங்க. நமக்கு சந்தர்ப்பம் இல்ல பாக்குறதுக்கு. முடிஞ்சவங்க அந்த தேவி கீதை பகுதியை வந்து தேவி பாகவதம் நான் வாசிச்சிருக்கேன், அதுல கேட்கலாம். ஆனா அந்த இடம் பதிவேற்றிட்டேன்னான்னு எனக்கு ஞாபகம் இல்லை. பட் ரொம்ப அற்புதமான ஒரு இடம் அது. அத்தகைய ஒரு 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 வியாபகம் தேவியினுடைய வியாபகம் அனைவருள்ளும் நிரம்பட்டும் என்ற பிரார்த்தனையோடு இத்தகைய ஒரு நல்ல மந்திரத்தை பகிர கிடைத்த கால வேளைக்கு நன்றி சொல்லி என்னுடைய பகிர்தலை முடித்துக் கொள்கிறேன். நன்றி நண்பர்களே.
நன்றி நன்றி. உடலை சுத்தப்படுத்த சரியை செய்ய வேண்டியிருக்கின்றது. மனதை சுத்தப்படுத்த கிரியை மந்திரங்களும் மந்திர உற்சாகங்களும் செய்ய வேண்டியிருக்கின்றது. சக்தி பேதம் மூலம் நாம் இறைவனடி கண்டிப்பாக பிடிக்க கொள்ள முடியும் என்று கூறி அர்த்தநாரி ஐயாவை அன்போடு அழைக்கின்றேன்.
வணக்கம். இந்த வியாபகம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை நம்ம எங்க இருந்து யோசிக்கணும், நம்ம புரிஞ்சுக்கிறதுக்காக. அதுதான் நம்ம வியாபாரம் அப்படின்னு சொல்றோம். அந்த வியாபாரம் அப்படிங்கிறது என்னன்னா, நமக்கு தமிழ்ல வணிகம், இங்கிலீஷ்ல பிஸ்னஸ். அந்த பிஸ்னஸ்ங்கிற வேர்டை எழுதிட்டு பார்த்தோம்னா ஒரு ஒரு எழுத்துக்கும் ஒரு ஒரு வார்த்தை இருக்கும். பி அப்படின்னா பிலீஃப், you அப்படின்னா அப்டேட், அப்படி ஒரு ஒருக்கும் ஒரு ஒரு வார்த்தை இருக்கும். இது எல்லாமே வந்து சக்தியோட தொடர்புடைய கருத்துக்கள் தான் அது. அது மாதிரி அந்த வியாபகம் அப்படிங்கிறதுல தான் வியாபாரம் அப்படிங்கிறதே வருது. ஏன்னா இன்னைக்கு 4 பேர் பொருள் வாங்குவாங்க, அடுத்த நாள் அது 16 பேர் ஆகணும், அடுத்த நாள் அது 64 பேர் ஆகணும். அப்படி பரவுனாதான் அந்த வியாபாரம் வந்து சிறப்பா இருக்கும். அதனால அதுல இருந்து தான் வியாபகம், வியாபகம்ங்கிற வார்த்தையில இருந்து தான் வியாபாரம் அப்படிங்கிற வார்த்தையே வரும். அது மாதிரி இருக்கும். அதனால ஆனா இன்னைக்கு நம்ம அந்த அபிராமி அந்தாதி வரிசையின்படி பார்க்கும்போது இன்னைக்கு 9வது பாடல். இது ரொம்ப நல்ல பாடல். இதை பத்தி கிருத்திகா கூட ஒரு தடவை சொன்னாங்க. அதாவது அழுத குழந்தைக்கு பால் கொடுத்த அந்த திருத்தனம் அப்படின்னு அந்த திருமுலைகள் அப்படிங்கிறத அபிராமி பட்டர் சொல்லியிருப்பாரு. அதனால அந்த பாடல் இன்னைக்கு.
கருத்தன எந்தை தன் கண்ணன கனகவெற்பில் கருத்தன எந்தைதன் கண்ணன கனக வெற்பில் பெருத்தன பால் அழும் பிள்ளைக்கு பெருத்தன பால் அழும் பிள்ளைக்கு நல்கின பேரருள் கூர். கருத்தன எந்தைதன் கண்ணன வண்ண கனக வெற்பில் பெருத்தன பால் அழும் பிள்ளைக்கு நல்கின பேரருள் கூர். திருத்தன பாரமும் அழும் பிள்ளைக்கு பால் நல்கின பேரருள் கூர். திருத்தன பாரமும் ஆரமும் செங்கை சிலையும் அம்பும் முறுத்தன மூரலும் நீயும் அம்மே என் முன். திருத்தன பாரமும் ஆரமும் செங்கை சிலையும் அம்பும் பால் அழும் பிள்ளைக்கு நல்கின பேரருள் கூர். திருத்தன பாரமும் ஆரமும் செங்கை சிலையும் அம்பும் முறுத்தன மூரலும் நீயும் அம்மே வந்து எங்கள் முன் நிற்கவே. சிவா திருச்சிற்றம்பலம். நன்றி.
லைனியா நீங்க பேசுறது கேட்கல.
சார், நீங்க சொல்றது கேட்கல சார்.
கோமகுடி ஐயா மூட்டிங்ல இருக்கீங்க.
ஓ, அவர் இன்னும் பேசுறாரா? சரி சரி.
நன்றிங்கய்யா. நன்றி. ஐயா கேள்விகள் எதுவும் இல்லைங்க. இப்போ அழகேசன் ஐயாவோட பையனுக்கு வந்து சமீபத்தில் திருமணம் வச்சிருக்காங்க. அதனால அந்த ஃபங்க்ஷன் நடக்கிற அந்த ஒரு 10 நாளைக்கு மட்டும் வேற யாராவது வந்து நம்ம தளத்தை நடத்தினா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அது கொஞ்சம் இப்போவே முடிவு பண்ணிக்கிட்டா நல்லா இருக்குங்க ஐயா. அதுக்கு தான் மேலே வந்தேன். நன்றி.
நல்ல தாட் கோமக்குடி ஐயா. ஐயா ஏற்கனவே அதுக்குண்டான பேக்கப் எல்லாம் ஒர்க் பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறாரு. நம்ம யாராவது பாத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நன்றிங்கம்மா. அதுக்கு தான் சரி முன்கூட்டியே நம்ம தெரிஞ்சுக்க உண்டுங்க. நன்றி.
நன்றி நன்றி கோமாகுடி ஐயா. கீர்த்திகா அம்மா, விந்தியா அம்மா, சரவண ஐயா எங்கெல்லாம் இருக்கிறாங்க. பார்ப்போம். கொஞ்சம் சத்யநாராயண ஐயா கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தால் கூட வந்துடலாம். நான் இவர்கிட்ட கூட கேட்டு பார்க்குறேன். நம்ம சேலம் சார்கிட்ட வீட்டோட சொல்லிட்டு தான் இருக்காங்க, ஒரு 10 நாள் கொஞ்சம் ஃப்ரீ பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா பத்திரிக்கை கொடுக்கறது அது இது அலைச்சல் அப்படியே கொஞ்சம் பிரச்சனை, உடம்பு டயர்டாயிடுது தான். சரி பார்ப்போம்.
ரத்னா சார் அவருடைய கோவில் பண்டிகை முடிஞ்சிச்சுன்னா வந்துருவார் சார் கண்டிப்பா.
அதான் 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 நன்றி. எல்லாம் அவன் அருள். நம்ம இவரு சொல்லுவார் இல்லைங்களா, தேரணையர் சொல்லுவார், திருமூலர் வழி நடத்துறாரு அப்படின்னுவாரு. அது மாதிரி அவர் பாதங்கள் அவரே எல்லாம் நிறைவேற்றுவார். மிக்க நன்றி. உங்களுடைய ஆன்ம பலத்தோடும் உங்களுடைய கூட்டுறவோடும் இன்னும் நாம் சிறப்போடு இதை செய்து முடிப்போம். 3000 படங்களும் தினமும் செய்து முடிப்போம் என்று கூறுகின்றோம். வீட்டோட சொல்லிட்டு இருந்தாங்க, 5 நாள் வச்சுட்டு 2 நாள் லீவ் விட்டு போங்க, ஏன் டெய்லி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு. அதனால நம்ம சிரத்தையாக டெய்லி ஒரு அரை மணி நேரம் அவனுக்கு அர்ப்பணிப்பது என்பது மிக சிறந்ததாகவே நானும் எண்ணுகின்றேன். உங்களை போன்ற ஆன்றோர் பெருமக்கள் உதவியுடன் அதை நாம் சிறப்பாகவே செய்து முடிக்கவன் திருவடியை அடைவோம் என்று கூறி வேறு ஏதேனும் கருத்துக்கள் உண்டுங்களா? நன்றி. மீண்டும் நாளை காலை சந்திப்போம், சிந்திப்போம். தலை நிறைவுறுகின்றது. 5, 4, 3, 2, 1.